துரியோதனன் என்ன செய்தா என்ன செய்தாங்கிற அது எந்த வித கதி வந்தாலும் கண்ணே, கண்ணே உந்தாய் கேட்பதுண்டோ?
ஆ.
கண்ணை ஏற்குமா மனம் மாற்றமா? கண்ணே, இந்த பிறவியிலே கண்ணே எனக்கு எப்பெரும் நிலைமை வந்தாலும் எந்த கதி வந்தாலும் அந்த வார்த்தையை ஏற்க முடியாது கண்ணே.
ம்.
துரியோதனன் என்ன செய்தான் என்ன செய்தாங்கிற அடி முந்தி ஒரு அந்த
என்ன செய்திருக்கிறார்? முந்தி.
கண்ணே, உன்னை மனவாழ்க்கை படித்துக் கொண்டு அங்க தேசம் வந்தோம்.
ஆமா.
அப்படி வரும்பொழுது கண்ணே, நாட்டில இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம், அம்மா நீ பிறந்த இடத்தை குறை சொல்லல, நீ வளர்ந்த இடத்தை குறை சொல்லல, நீ புகுந்த இடம் சரியில்லையே அம்மா. ஒரு தேரோட்டி மருமகளாச்சு, ஒரு இழுகுலத்தார் மனைவியாச்சு அப்படி என்று நாட்டு மக்கள் சொன்னாங்கன்னு சொல்லி கண்ணே, என்னோடு வந்த நீ என்னை விட்டு விட்டு உன் தாய் வீடு போன அந்த நேரத்திலே கண்ணே, 52 தேச ராஜாக்கள் ஓடி வந்து என் தம்பி காலில் விழுவான், யாருக்கும் தலையை சாய்க்க மாட்டான். அப்படி உள்ள என் தம்பி துரியோதனன் அண்ணன் வாழ்க்கை போகுதே, அண்ணனை விட்டு அண்ணி போயிட்டா அண்ணன் வீணா போயிடுவான், அண்ணன் பாவம் அப்படி என்று கண்ணை எவன்காலிலும் வணங்காது என் தம்பி துரியோதனன் ஓடி வந்த அண்ணி, என் அண்ணனை விட்டுட்டு போகாத அண்ணி, என் அண்ணன் பாவம் அண்ணி, உன் காலில் விழுந்தானே கண்ணே, அவன் வார்த்தையை மதிச்சியா? மதிக்கல.
இல்ல.
நீ உன் தாய் வீடு போயிட்டு அந்த நேரத்தில் என் தம்பி ஓடி வந்தான்னா அண்ணனுடைய மனசை மாத்தணும், அண்ணனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படி என்று வாங்க வனவேட்டையாடணும். நான் வல்லடான்னு சொல்லிட்டேன். அவன் என்னை விட்டுட்டு போயிட்டான். அவன் மனைவியா இருக்கிறான். அந்த பட்டினி தாய் இருக்கிறாளே பானுமதி பெருந்துருவாள்.
ம்.
அந்த அம்மா ஓடி வந்தான். மாமா, உன் தம்பி வனவேட்டையாட சென்றாரே, நீங்க போகலையாண்ணா? நான் போகலாமான்னு. அந்த அம்மா என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ணாங்க?
அடி பாத்தீங்க எழுத்து அந்த நேரத்திலே அந்த பெருந்துருவாள் துரியோதனப்பட்டவள், மாமா வாங்க உக்காருங்க, பகடை ஆடுவோம் அப்படின்னு அந்த அம்மாவும் நானும் பகடை ஆடிக்கிட்டே இருந்தோம். அந்த அம்மா தோட்டத்து வாயிற்படியை பார்த்து ஆடுறான், நான் தெரு வாயிற்படியை பார்த்து ஆடுறேன். அந்த நேரத்துல அந்த அம்மாவே ஜெயிச்சுக்கிட்டு இருந்தான். என்னடா இது, ஒரு பெண்ணுகிட்ட தோத்துக்கிட்டே இருக்குமா அப்படி என்று அடி ரோட்டா மூட அந்த நேரத்தில் ஒரு பெண்ணால் எடுத்தலாமா அவமானப்படுறேன்னு சொல்லி பகடைய கோபத்தோடு போட்டேன். என் ஆட்டம் ஜெயிக்கிற நேரம். அந்த நேரத்திலே கண்ணே வேட்டையாட சென்றானே என் தம்பி துரியோதனன், அவன் தோட்டத்து வாயிற்படியால உள்ள வந்துட்டான்.
சரி.
அந்த அம்மா பார்த்துட்டான். பார்த்துட்டு என்ன பண்ணா, ஐயோ நம்ம தொட்டு தாலி கட்டிய கணவன் வந்து விட்டான், நாட்டுக்கு அரசனாச்சு, மாட்டானோடு உட்கார்ந்து விளையாடுறோம். அந்த அம்மா எழுந்தான். நான் அறிவில்லாத பாவி என்ன பண்ணேன், நம்மளை அவமானப்படுத்திட்டு தான் எழுந்திருக்கா, இந்தா போகாதன்னு. அந்த அம்மா இருந்திருந்தாலே தாறுமணி, ஆமா, அந்த தாறு மணி மீது என் கரம்பட்டு அருந்து எங்கு பார்த்தாலும் சிதறியது.
சேலையில.
திரும்பி பார்த்தா என் தம்பி துரியோதனன் நிற்கிறான். ஐயோ, ஒரு பேரரசன் மனைவி மீது நம் கரம்பட்டு விட்டதே, நமக்கு என்ன தண்டனை கொடுப்பானோ அப்படி என்று கைகால் நடுக்கி நின்ன. அப்ப என் தம்பி என்ன செய்தான் தெரியுமா?
என்னது?
அந்த துரியானும் அருகில் வந்து அவன் பிரியமாய் மணி பொறித்து அவன் கூட வந்தான் சேர்த்துடான். அந்த நேரத்திலே கண்ணே என் தம்பி துரியோதனன் ஓடி வந்த, அண்ணா கர்ணா, அருந்த மணியை நான் சேர்க்கவா ஒன்றாய் கோர்க்கவா என்றான். ஐயோ நாராயணா, இப்படி ஒரு உயர்ந்தவனை கொண்டு வந்து நண்பனாக்கி வைத்து விட்டாயடா அப்பா அப்படின்னு கண்டு எனக்கு பேச்சு வரல. அப்ப என் தம்பி என்ன நினைச்சான், அண்ணனுடைய ஆட்டம் பாதியில நின்று போச்சுன்னு வசனப்படுறாரு அப்படி என்று அந்த கருவாய தலையழைத்து அவர் அந்த நேரத்திலே அண்ணனுடைய ஆட்டம் நின்று போச்சுன்னு அண்ணன் வசனப்படுறாரு. தாலி கட்டிய மனைவியை கூட்டு அந்த அம்மாவை உட்கார வச்சு எங்க அண்ணா ஆட்டம் வருத்தப்படுறாரு, என் அண்ணன் கூட உட்கார்ந்து ஆட வைன்னு சொன்னான். அந்த நேரத்திலே கண்ணு எனக்கு பேச்சு வெல்ல, கண்ணா கோவிந்தா நாராயணா, இந்த உலகத்துல இப்படி ஒரு உயர்ந்தவனையாடா எப்பா எனக்கு நண்பனாய் கொண்டு வந்தாய் அப்படி என்று கண்ணே ஐயங்கரி பக்த என் இரு செவி தட்ட கூடி கண்ணே அஞ்சினேன், படும் கெஞ்சினேன். அந்த நேரத்திலே கண்ணே கண்ணா கோவிந்தா நாராயணா அப்படி என்று காதை பொற்றி கொண்டு என்ன செய்தான் என்ன செய்தாங்க?
ஐயா
இன்னவன் யார் என்று இங்கு யாவரும் அறிய மாட்டார். அந்த மன்னவன் திருதிராட்டிடம் பெற்ற மகனாக வளர்த்து வந்தான். கண்ணே, அந்த கந்தரியா குருட்டு மன்னன் என்னை மதலை பருவத்திலே கொண்டு வந்து வளர்த்து ஒரு ததிபருவம் ஆனவுடனே இந்த அங்க தேசத்தை முடிகொடுத்து என்ன சொன்னான் தெரியுமா? கர்ணா, இந்த 100 பிள்ளைகள் சூதுவாது இல்லாதவங்கடா, நான் கண்ணு தெரியாதவன். ஆனா கண்ணு தெரியாத என் பிள்ளைங்களுக்கு எதையும் என்னால செய்ய முடியாது. இந்த 100 பிள்ளைங்களுக்கு கர்ணா நீ பெத்த புள்ளடா, இந்த பிள்ளைய உன்னுடைய பதனத்துல ஒப்படைக்கிறன்னா கர்ணா அந்த பிள்ளைகளை விட்டுடாதடா அப்படின்னு திருநாட்டு என்கிட்ட ஒப்படைத்தார் கண்ணே. அப்படி உள்ளவர்கள் எல்லா தச ராஜாக்களும் என் தம்பி காலில் வணங்க வருவான். என் தம்பி துரியோதனன் என்ன செய்வான் தெரியுமா?
என்ன சொல்றான்
அங்க தேசத்துல என் அண்ணன் இருக்கிறார் கர்ணன், அவரை போய் பார்த்துட்டு வாங்கன்னு அனுப்பி வைப்பான். அவன் தம்பி 99 பேர் ஓடி வருவான். அவன் பாதத்தில் விழுவான். தம்பிகளா, நம்ம பெரிய அண்ணன் கர்ணன் அங்க இருக்காரு, அவர் காலில் போய் விழுந்து அவர் ஆசீர்வாதத்தை பெற்று வாங்கடா அப்படின்னு அனுப்பி வைப்பான். அப்படி உயர்ந்தவனாய் இருக்க முடியாது. தன்னவன் தானே வென்று தார்வழி பொறுக்கி கோத்த அந்த மன்னவன் செய்த நன்றி மறப்பனு பிறப்பில் ஏழும். அவன் செய்த உதவி இந்த உலகத்தில் யாருமே செய்ய முடியாது.
அண்ணா, நீங்க எதையோ சொல்றீங்க, துரியோதன செய்த நன்றியை பற்றியே உயர்த்தி உயர்த்தி சொல்றீங்க. ஆனா அதெல்லாம் என் செவிக்கு கேட்கவே இல்லை. என் உள்ள என்ன சொல்லுது தெரியுமா? துரியோதன நன்றியை செய்தான் நன்றி செய்தான்னு சொல்றீங்களே, துரியோதனை எப்படி உள்ளவன், பாண்டவன் எப்படி உள்ளவன்னு கொஞ்சம் சொல்லுங்க கேட்டீங்களா?
எப்படி உள்ளவர்கள்?
ஐயா, தீபாட்டி அறிவு அது தீபத்தில் வெளிச்சம் உண்டோ? பாவத்தை அனுசரிக்க அந்த பாண்டியன் கொடியோருக்காய். ஐயா, கோபத்தை எனக்காவே என் அந்த கிராமத்தை காக்கும் அந்த துரியோதனன் நன்றி செய்தான் நன்றி செய்தான் நன்றி செய்தாங்கிறீங்களே, துரியோதனன் எப்படி உள்ளவன் தெரியுமா?
எப்படி உள்ளவன்?
காவிலுக்கு இருக்க அதை கொளுத்து வச்சா எது வரைக்கும் தெரியும் வெளிச்சம்?
அந்த இடத்துக்கு மட்டும்தான் வெளிச்சம் கொடுக்கும்.
குழாப்பு இருக்கிறது அதனுடைய வெளிச்சம் எங்க தெரியும்?
பரவலியான இடத்துக்கு கொடுக்கும்.
காவிலுக்கு போன்றவன் துரியோதனன். அந்த இடத்துக்கு மட்டும்தான் வெளிச்சத்தை தரும்.
என் தம்பி
ஐயோ ராஜாக்கள் குழாப்பை போன்றவர்கள் பரவலியாத இடத்திற்கு வெளிச்சத்தை தரக்கூடியவர்கள் அவைன்னு வர்றவர்கள் ஆதரிப்பாங்க. அப்பேற்பட்ட ராஜாக்களோடு கருத்தது நீர் வெளுத்தது பால் என்று நினைக்கக்கூடிய ராஜாக்கள் துரியோதனன் நன்றி செய்தான் நன்றி செய்தான் நன்றி செய்தாங்கிறீங்களே, நாட்டை கொடுத்தான் நன்றி செய்தான் எதையோ செய்தான்னு சொல்றீங்க. இது வரைக்கும் துரியோதனன் செய்த நன்றிக்கெல்லாம் நீங்க அவங்களுக்கு செய்த ஏவல் இருக்கிறதே அதுக்கு அது ஈடாகட்டும்.
சரி
அவர் கொடுத்த நாடு இருக்கு, நம்ம என்ன தூக்கிட்ட போக போறோம்? இந்த நாட்டை துரியோதனத்தை ஒப்படைச்சிருங்க.
இல்லை
நம்ம கட்டிய வஸ்திரத்தோடு நம்ம பிள்ளையை தூக்கிட்டு ஐயோ ராஜாக்களுக்கு இது வரைக்கும் நீங்க யாரு என்னன்னே தெரியாது. பாண்டவரிடத்தில் சென்று நான் தான் உன் தமையன்னு நீங்க சொன்னீங்கன்னா பாண்டவர் உங்களை எப்படி நினைப்பாங்க தெரியுமா? தமையனா நினைக்க மாட்டாங்க, பெற்ற தந்தையாகவே நினைப்பாங்க. என்ன மகனையா நினைக்க மாட்டாங்க, பெற்ற மாதாவா நினைப்பாங்க. தன் பெற்ற பிள்ளைய நம்ம பிள்ளைய தன் பெற்ற பிள்ளையா நினைப்பாங்க. அப்படி உள்ள ராஜாக்களோடு நம்ம போய் சேர்ந்துட்டா நீங்க சண்டைக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது. எங்களுக்காக கொஞ்ச காலம் இந்த பூமியில இருக்கலாம். வாங்க பாண்டவரோடு போய் சேர்ந்தோம்.
எங்க போகணும்?
பாண்டவரோடு போவோம்.
பாண்டவரோடு.
ஆமாங்க வாங்க.
சரிப்பா கண்ணே, இங்கம்மா அந்த பாண்டவரோடு கூப்பிடுற, பாண்டவரோடு போவோம்.
ஆமா
கண்ணே, இங்கிருந்து பாண்டவரோடு போய் சேர்ந்தனா அங்க எத்தனை பேர் ஆகிறாங்க?
அவங்க 5 பேரோட நீங்க ஒண்ணு 6 பேர் ஆகுறீங்க.
6 பேர்.
ஆமா
அங்கு போகாத இங்கு இருந்தா
இங்க 100 பேரோட இருக்கீங்க.
அடி பாவி, அந்த 6லும் எனக்கு சாவு, இந்த 100லும் எனக்கு சாவு.
என்னையா சொல்றீங்க?
அதனால கண்ணு நான் போய் வாரேன் மானே.
ஐயா நீங்கள் போனால்
<laughs>
ஐயாவே அங்கே வந்தா இன்று என் வார்த்தையை தவிர்த்து கண்டிப்பாக நீங்க அவரமாக கூட்டத்தில் போவீர்களே, ஆனால் கண்டிப்பாக கண்ணன் உங்களை விட மாட்டாங்க. நான் சொல்றது கேளுங்க.
கண்ணே, இதுவரைக்கும் என் உள்ளத்துல கொஞ்சமாவது அந்த எண்ணம் இருந்தது, எப்படியாவது பாண்டவரை கொண்டு உயிரோட வந்துருவன்னு. எப்ப உன் வாயால சொன்னிய கண்ணே, இனிமே நான் திரும்ப மாட்டேன், என்ன உயிரா விட மாட்டானோ.
என்னங்க சொன்னீங்க?
அதுக்கு நான் உனக்கு வழி சொல்றேன் கேளு கண்ணே.
என்ன வழி?
நான் செத்தாதன்று என் மன்னனுடன் போய் சேராது ஆசை கண்ணே. கண்ணே, அந்த குருட்சேத்திர பூமியிலே கண்ணே, என் தம்பி பார்த்தனுடைய பானமாகப்பட்டது. என் மார்பை துளைத்து கீழே விழுந்து விட்டேனே. ஆனால் நான் சொல்வது நல்லா கேளு கண்ணே.
என்னங்க?
அடி போர் செய்து நான் போகாதே அத்திமாகரம் என் கண்ணே, ஆசை கண்ணே. கொடுத்து பாருங்க
என்ன சொன்னீங்க?
கண்ணே. அந்த அத்தைமா கண்ணே குருச்சேத்திர பூமியில இறந்து விடு வினையானால் நம்ம பிள்ளைய தூக்கிட்டு அம்மா அத்திமா நகரம் போகாத. ஏன் தெரியுமா கண்ணே?
எதுக்குங்க?
கண்ணே, இந்த 18 நாள் சண்டை, இன்னைக்கு 17, இந்த 17 நாள் வரைக்கும் கண்ணே எத்தனையோ வீராதி வீரர் இருந்தார்கள். ஒருவர் கூட பாண்டவரை வெற்றி அடைந்து யாரும் அல்ல.
இல்ல
கேமதத்தன், பகதத்தன், அலம்புதன், பீஷ்மன், துரோணாச்சாரி, கிருபாச்சாரி, எத்தனையோ வீராதி வீரர் பாண்டவரை வெற்றி அடைந்து யாரும் அல்ல. இன்னைக்கு நான் போறேன், என்னை எவனை விட மாட்டான் கண்ணே.
ஐயா,
அதனால கண்ணு, நாளை இருப்பது ஒரே ஒரு நாள். என் தம்பி துரியோதன ஒருவன் இருக்கான். அவன் யாரு எதை சொன்னாலும் கேட்கக்கூடியவன்.
அவனை விட மாட்டானோ. அப்படி இறந்து விடுவானே. ஆனா கண்ணே, அந்த அத்தியமா நகரத்தில் அவரவர்கள் தாலி கட்டிய கணவனோடும் பெத்த பிள்ளையோடும் இதுவரை ஒன்றாக கலந்து வாழ்ந்தவர்கள்.
நிம்மதியா வாழ்ந்தவங்க.
நீ இதுவரைக்கும் எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்கல, என் பிள்ளையை எந்த சந்தோஷமும் அனுபவிக்கல. அதனால கண்ணு, நம்ம பிள்ளையை தூக்கிட்டு போனா என் பிள்ளையை நீ அங்க பிச்சை எடுத்துருவீங்க கண்ணு. அங்க போகாது,
ஐயா, என் பிள்ளைய தூக்கிக்கிட்டு அத்துமாநகரம் போவான்னு சொல்றீங்களே.
அங்க போகாதே அப்பா, அங்க போகாத.
இப்ப எங்களுக்கு இருக்கிற ஆறுதல் நீங்க ஒண்ணுதானே. உங்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்ட எங்க கதியை சிந்திச்சு பாத்தீங்களா ஐயா?